இறைவனின் ஆவி நிழலிடவே, இகமதில் அவர் புகழ் பகர்ந்திடவே என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே. வறியவர் செழிப்பினில் வாழ்ந்திடவும், அடிமைகள் விடுதலை அடைந்திடவும், வறியவர் செழிப்பினில் வாழ்ந்திடவும், அடிமைகள் விடுதலை அடைந்திடவும், ஆண்டவர் அரசில் துயரில்லை என வானதிர பறைசாற்றிடவும் என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே. இறைவனின் ஆவி நிழலிடவே, இகமதில் அவர் புகழ் பகர்ந்திடவே என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே.
ஆண்டவருக்கு புதியதோர் பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள்.
Alleluia, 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 Alleluia.
அல்லேலூயா, என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாயிருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஓகே. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி, நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டுமிருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை, என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Do you not believe that I am in the Father and the Father is in me? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, The only thing that counts is faith working through love. Faith and works together in one phrase. இறை அன்புக்காக தன்னையே மறப்பதும் பிறர் அன்புக்காக தன்னையே மறுப்பதும் இயேசு கிறிஸ்துவை அறிய சிறந்த தயாரிப்பு. நம்முடைய வாழ்வு படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறுவத்திலிருந்தே நாம் பலவற்றை கற்றுக்கொள்கிறோம். பெற்றோர் வழியாக, ஆசிரியர்கள் வழியாக, மாணவர்கள் வழியாக, நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் வழியாக, நண்பர்கள் வழியாக பல வகையான தாக்கங்களுக்கு உட்படுகிறோம்.
அவைகளின் வழியே நாம் நமக்குள் ஒருவித பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்கிறோம். அந்த பழக்கங்கள் நம்முடைய தன்மையாக மாறுகிறது. நம்முடைய கேரக்டர் என்பது இந்த பழக்கங்களின் தொகுப்பு அடிப்படை. ஆக ஒவ்வொரு காரியமும் நம்முள் ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்துகிறது. எவ்வாறு நடந்து சென்றால் நம்முடைய கால்கள் தடங்களை பதிப்பிக்கின்றனவோ அதே போன்று நம்முடைய பழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தடத்தை பதிப்பிக்கின்றது. அவைகளை மேலே மேலே செய்ய அது நம்முடைய சுரூபமாகிறது, சுய ரூபமாக. இதுதான் என்னுடைய ரூபம், இப்படித்தான் நான் வாழ்வேன், செய்வேன், செய்கிறேன், நடந்து கொண்டிருக்கிறேன். ஆகவேதான் சொல்வாங்க, கருப்பு நாயை வெள்ளை நாயை ஆக்க முடியாது, நாய் வாழ நிமித்த முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இவைகளெல்லாம் இயல்பாக இருக்கக்கூடியவைகள், இவைகளை மாற்ற முடியாது. மாற்றக்கூடியவைகளை மாற்ற முடியும். உங்களுடைய பண்பு என்ன? பழக்கங்களின் அடிப்படையில் வருவதுதான் பண்பு. ஆகவே விடியற் காலையில் எழுவது ஒன்பது சிறந்த பண்பு. காலையில் துயில் எழுதல், சோம்பேறித்தனம் அல்லது உடல் சுகத்திற்காக நம்மையே இழந்து கொண்டு இருத்தல், உன்னை மறுக்க வேண்டும். தூங்குவது என்பது சற்று காலை நேரத்திலே அசதியாக இருக்கக்கூடும். காலையில் துயில் எழுதல் என்பது ஒரு பழக்கமாக மேற்கொள்ளுதல் வேண்டும். அந்த காலையில் எழுந்து ஆலயத்துக்கு செல்லுதல் ஆண்டவருடைய தரிசனத்தை பெற்று ஆசிரை பெறுவது மட்டுமல்ல, அந்த ஆலயத்திற்கு நடந்து சென்றால் அப்பொழுது நாம் சுவாசிக்கின்ற காற்று, அந்த தூய ஆக்சிஜன் காலை நேரத்திலே நம்முடைய உடலுக்கும் சிறந்தது. ஒரு மனிதனுக்கு ஒரு ஃபோபியா, அவனுக்கு எப்ப பார்த்தாலும் ஏதாவது மாத்திரையை வாயில போட்டுக்கணும், ஏதாவது மாத்திரை போடணும். தலை வலிக்கிற மாதிரி இருக்குதா ஒரு மாத்திரை, வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குதா ஒரு மாத்திரை, உடம்பு அசதியா இருக்குதா உடனே டாக்டர்கிட்ட போய் ஒரு மாத்திரை, இப்படி மாத்திரை ஃபெபியா. ஆனால் உனக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு டாக்டர் சொன்னா, ஆ இந்த டாக்டர் சரியில்லை, ஒழுங்காக இவர் கண்டுபிடிக்க தெரியவில்லை என்று சொல்லி இன்னொரு டாக்டர் மாற்றிக்கிட்டே இருப்பான். ஒரு டாக்டர் நல்லா கண்டுபிடிச்சிட்டார், இவனுக்கு இது மாதிரி ஒரு ஃபோபியா. இவர் என்ன செய்தார், நான் உனக்கு ஒரு சிறந்த மருத்துவத்தை தரப்போகிறேன், நீ நான் சொல்ற பிரகாரம் செய்யணும். சொல்லுங்க டாக்டர் அப்படின்னு. விடியற் காலையில எழுணும், எழுந்து நீண்ட தூரம் நடந்து நம்முடைய ஊருக்கு வெளியில ஒரு பார்க் ஒன்று இருக்குது, நல்ல புல்வெளி இருக்குது. அந்த புல்வெளி மேல அந்த காலை பனித்துளி இருக்கும். அந்த பனித்துளியில பத்து துளி எடுத்து கறந்த பாலுல நீ போட்டு ஒரு விட்டமின் மாத்திரை ஒன்று போட்டாலும் சரி போடலைனாலும் சரி, நீ இந்த பத்து பனித்துளிக்கும் மாத்திரைக்கும் சமம். பத்து பனித்துளி நீ போட்டு தன் அந்த பாலை குடிச்சிட்டீன்னா உனக்கு மாத்திரையே தேவை இருக்காது. டாக்டர்னா இப்படி இல்லை இருக்கணும், இது வரைக்கும் கொடுத்த டாக்டர்லாம் ஓ பிளஸ் அப்படின்னு சொல்லி காலையிலேயே பால் கறக்கிறதுக்காக எழுகின்ற ஒரு பழக்கம் ஏற்பட்டது. பாலை கறந்த பிறகு அதை எடுத்துக்கிட்டு நடக்கிறான். தூரத்தில் ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த பார்க்குக்கு நடக்கிறான். நடப்பதினால் அவனுக்கு நல்ல ஆக்சிஜன் கிடைக்கிறது. குனிந்து அந்த பத்து பனித்துளிகளை எழுப்பதினால் ஒரு பயிற்சி கிடைக்கிறது, எக்ஸசைஸ் கிடைக்கிறது. அதை பாலில் போட்டு குடிக்கிற போது இவனுக்கு ஏதோ பெரிய மருத்துவம் செஞ்ச மாதிரி. ஒரு மாதம் செய்தான். அவன் நல்ல திடகாத்திரமாக உடம்பில் ஒரு மாற்றத்தை பார்த்தான். இந்த டாக்டர் தான் சரியான டாக்டர். அவனுக்கு தகுந்த மாதிரி ஒரு பயிற்சி, காலையில் எழுதல், அதோடு அந்த விடியற் காலையிலே போய் அந்த புல்லு மேலே நிச்சயமா அந்த பனித்துளிகள் இருக்கும், அதை குடிஞ்சு குடிஞ்சு எடுப்பதினால் ஒரு எக்ஸசைஸ். இப்படி மறைமுகமாக அவனுக்கு தேவையானதை அவர் சொல்லிக் கொடுக்கிறார். இவைகள் எல்லாம் நம்முடைய பழக்கங்களாக மாறினது என்றால் அது உடலுக்கும் நல்லது, உள்ளத்திற்கும் நல்லது. In Jesus we see the perfect love and revelation of God, a God who loves and cares us intensely to the point of laying down his life for us upon the cross. இயேசுவில் நாம் தூய்மையான அன்பை காண்கிறோம். மேலும் கடவுளின் வெளிப்பாட்டையும் கடவுளின் உண்மையான அன்பினாலும் நம் மீது கொண்ட ஆழ்ந்த அன்பினாலும் நமக்காக தம் உயிரையே சிலுவையில் துறந்தார். அன்பு என்றால் என்னவென்று கேட்டு பாருங்கள், அத்தனையும் தருவதுதான் அன்பு என்று ஆண்டவர் இயேசு கரத்தை விரித்து சிலுவையிலே நமக்காக உயிர் துறந்தார். அத்தனையும் நமக்காக தந்தவர். If we put our trust in Jesus and believe in him, Jesus promises that God the Father will hear our prayers when we pray in his name. இயேசுவிடம் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் நம்பி பிதாவாகிய தந்தையிடம் இயேசுவின் மூலம் செபிக்கும் போதெல்லாம் அது கேட்கப்படும் என்று இயேசு உறுதி கூறுகிறார். நம்முடைய ஜெபங்களை, சபை ஜெபம், காணிக்கை ஜெபம், திருவிருந்துக்கு பிறகு நன்றி ஜெபம். இவைகளை உற்று கவனித்தீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் என்று முடியும். பேராயர் திருப்பலி வைக்கும் பொழுது கவனித்து பாருங்கள், அவர் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயராலே என்று அவர் முடிப்பார். அது அவருக்கு பழக்கம். இயேசு கிறிஸ்துவின் வழியாக என்று சாதாரணமாக இயேசு கிறிஸ்துவின் பெயராலே, in the name of Jesus, இயேசு கிறிஸ்துவின் பெயரால். இயேசு கிறிஸ்துவின் வழியாக என்றால் த்ரூ ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்துவின் வழியாக. இரண்டுமே ஆழமுடைய கருத்துக்கள். இங்கே சொல்லப்படுவது இயேசு கிறிஸ்துவின் பெயரால் கேட்கப்படுபவைகள் கிடைக்கும், இயேசு கிறிஸ்துவின் பெயரால் சொல்லப்படுபவைகள் நடக்கும். இதைத்தான் அப்போஸ்தலர்கள் கூறுவார்கள், எங்களிடம் வெள்ளியோ பொன்னோ இல்லை, எங்களிடம் இருப்பதை இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்களுக்கு கொடுக்கிறோம். எழுந்து நட. பேய்களை ஓட்டுகிறார்கள், குணப்படுத்துகிறார்கள் இயேசு கிறிஸ்துவின் பெயரால், வல்லமையான அவருடைய நாமத்தினாலே. இன்றும் அது செயல்படும் அவருடைய பெயரால், in the name of Jesus என்பதை உணரலாம். எனவே அந்த தந்தையை நோக்கி தினம் தினம் நாம் கர்த்தர் கற்பித்த ஜெபத்தில ஜெபிக்கின்றோம். தந்தையின் திருவுளம் நிறைவேறுவதற்காக ஒவ்வொரு நாளும் ஆசிக்கின்றோம். இவைகள் எல்லாம் நம்முடைய செயல்பாடுகளில் நிறைவேற வேண்டும் என்று ஆண்டவரிடம் நம் வாழ்வை அர்ப்பணிப்போம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, you fill us with the joy of your saving love and the hope of everlasting life with God our Father in heaven. Help us to know the Father that we may glorify him always. ஆண்டவராய் இயேசுவே, உமது காக்கும் அன்பின் மகிழ்ச்சியாலும் விண்ணக வீட்டில் தந்தையோடு இருக்கும் நிலை வாழ்விற்கான நம்பிக்கையாலும் எம்மை நிரப்புகின்றீர். தந்தையை அறிய எனக்கு உதவியருளும், அதன் மூலம் அவரை என்றும் ஆராதிப்பேனாக. நீர் தந்தையை எவ்வாறு எமக்கு வெளிக்காட்டினீரோ அதே போன்று நாங்களும் எங்கள் வாழ்வில், எங்கள் பழக்க வழக்கங்களில், எங்களுடைய இயல்பில் உம்மை வெளிக்காட்டவும், நீர் கற்றுக் கொடுத்தவைகளை பிறருக்கு அறிவிக்கவும், அதை வாழ்ந்து காட்டவும், பிறருக்கும் அவ்வாறு இருப்பதற்கு நாங்கள் எடுத்துக்காட்டாக இருக்கவும் செய்திருளும். ஆண்டவரே, நீரே எங்கள் வாழ்வின் தெளிவாக இருக்கின்றீர், கோட்டையும் அரணுமாக இருக்கின்றீர் என்ற வார்த்தைகள் எங்களுக்கு தெம்பூட்டுவனவாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
தண்ணீர் ரசம் என்னும் வழியாக அவருடைய தெய்வீக இயல்பிலும் பங்கு பெறுவோமாக.
என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றம் மிகவும் படைப்பிலே. என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றம் மிகவும் படைப்பிலே. அர்ச்சனை பூவாய் ஈசனும் அர்ப்பணமாக நானும் வந்தேன், அர்ப்பணமாக நானும் வந்தேன். தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
மரியே
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.